வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் மழை சீசன் தொடங்கி வந்துள்ளதால் பல்வேறு மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் இன்று 4 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை 27ஆம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் 28ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை பள்ளி கல்லூரி விடுமுறை பற்றி எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ஸோ நாளை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி கூடிய சீக்கிரம் இதில் ஏதாவது ஒரு மாவட்டங்கள் வந்து அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அறிவிக்கும் போது நம்மக்கிட்ட நம்ம சொல்லிடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.